ஆறாம் வகுப்பு பி செக்ஷன். பாத்தியா, ஆறாம் வகுப்புலேயே மேடை ஏறுது. இது எப்படிப்பட்ட வரம் தவம்! மேடை ஏறுறது அவ்வளோ எளிமை இல்லை தம்பி. எல்லாருக்குமே அந்த வாய்ப்பு கிடைக்காது. புத்திசாலிகளுக்கு வாய்ப்பு கிடைக்கும், ஒழுக்கமானவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். ஐயா தங்கமுத்து அவர்களுக்கு பள்ளி குடும்பத்தின் சார்பாக வருக வருக என்று அவரை வரவேற்கிறோம். வாங்க.
பேச சொல்லுங்க பாப்பாவை. பாப்பா பேசுறா நீ. ஏன் தெரியல, அவருக்கு ஒரு டவுட் ஆகி போச்சு. இளையராஜனா அவர்.
வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். முதலில் என் தாய் மண்ணிற்கு வீர வணக்கம். பிறந்து சிறந்த மொழிகளிலே சிறந்தே பிறந்த மொழியாகிய என் தாய்மொழியாம் தமிழ் மொழிக்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் இ நிலமித்ரா, ஆறாம் வகுப்பு, அரசு மேல்நிலைப் பள்ளி, ஓடைப்பட்டி. என்னால் இப்பள்ளிக்கும் இப்பள்ளியால் எனக்கும் பெருமை சேர்ப்பேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தன்னலம் துறந்து தேச பணிக்கும் மக்கள் பணிக்கும் உயிர் உடைமைகளை அர்ப்பணித்தவர், தமிழ்நாட்டை ஆண்ட முதலமைச்சர்களுள் முதன்மையானவர், ஏழையின் வீட்டை நாடி கல்வி செல்ல வைத்தவர் அவர்தான் காமராஜர். நான் காமராஜரை பற்றி பேச வந்துள்ளேன். அரசியலை ஆள வந்தவரே, ஆளுமையை எசர வைத்தவரே, விருதுநகரின் வீரர் நீ, விடுதலையின் தந்தையே, வியக்க வைத்த விந்தையே, படிக்காத மேதையே, பல ஆயிரம் பள்ளிகளை திறந்த பகுத்தறிவு பகலவரே, எளிமையின் தலைவரே, மதிய உணவளித்த மனிதநேயமே, மக்கள் துயர் துடைத்த மக்கள் செல்வரே, கரை வேட்டி கட்டிய போதும் கரைப்படியாத கைகள் ஐயா உமது, அணைகள் பல கட்டி அகிலத்தை அசர வைத்த அதிசயம் ஐயா நீ, தொழிற்சாலைகள் பல தந்த தொழிலாளியின் தொண்டன் ஐயா நீ, பண்பாக வாழ்ந்து காட்டி பல இதயங்களை தொட்டவர் ஐயா நீ, அழகு தமிழே உனது பேச்சு, சமத்துவம் என்பதே உனது மூச்சு, கல்விக்கு முக்கியத்துவம் அளித்த கர்ம வீரரே, காலத்தை வென்று காவியமாய் வாழும் தலைவரே, அந்நியரை எதிர்த்த அகிம்சையின் நாயகரே, ஊர் போற்ற வாழ்ந்த உத்தமரே, ஏழை எளியோருக்கு உதவிய மேன்மையே, விருதுநகரில் உதித்த உதயமே, மக்களை கவர்ந்த இதயமே, சட்டங்கள் கற்றதில்லை, பட்டங்கள் பெற்றதில்லை, திட்டங்கள் பல கோடி தந்துவிட்ட அறிவு பெட்டகமே, மனிதருள் மாணிக்கமே, பெருந்தலைவா என் காமராஜரே, உன் போல் உயர்ந்தவர் இனி ஒருவர் பிறப்பாரோ? வாசிக்க கல்விச்சாலை, வயிற்றுக்கு நல்ல சோறு, தேசத்தின் வளத்தை காட்ட திக்கட்டும் மனை தந்த விருதுநகரின் விருதே, அறம் பேசிய உனது வாய் என்றும் புறம் பேசியதே இல்லை. உனக்கென்று பந்தமும் இல்லை, எந்த பந்தாவும் இல்லை, வார்த்தை ஜாலமும் இல்லை, வாரி சுருட்டவும் இல்லை. நீ ஒரு நாளும் கரை தாண்டதில்லை. அதனால் தானோ என்னவோ உம்மை தோற்கடித்த நாங்கள் இன்னும் தலை நிமிரவே இல்லை. கள்ளம் இல்லா வெள்ளை மனமே, கதரை அணிந்த கருந்தேகமே, சொல்லில் அடங்கா உனது புகழை சொல்லவும் கேட்கவும் என்றுமே சுகந்தானே. நான் நான்கு வேட்டி மட்டுமே சொத்தாய் கொண்ட உன்னை நாள்தோறும் தொழுது வணங்குவோம் ஐயா. உரைப்பார் உரப்பவை எல்லாம் இறப்பார் கொன்று ஈவார் மேல் நிற்கும் புகழ். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த்.
இனி என் வயசு வந்தா எப்படி இருக்கும் இந்த பிள்ளைக்கு? அப்படி எப்படி இருக்கும்? நான்லாம் பிச்சை கூட வாங்குவோம். நாங்கெல்லாம் சும்மா. குரல் வளம் நம்மளுடைய சரண்யா டீச்சருடைய பொண்ணு. எனக்கு ஒரு தடவை பார்த்ததுனால தெரியல, என் மூத்த பொண்ணுதே தெரியும். ஏன்னா இதயராஜுக்கு வருதே அப்படி பார்க்கும்போது இப்போதே சொன்னாங்க என்னுடைய பொண்ணு தாண்டி. ஆமாம், சிறப்பாக பேசினாங்க. வார்த்தை உச்சரிப்பு தெளிவாக இருக்கிறது, பதற்றமே இல்லை, படபடப்பும் இல்லை. உண்மையிலே இந்த மாணவிக்கு மிகப்பெரிய எதிர்காலம் இருக்கிறது. உண்மையிலே ஏன்னா இந்த மேடையில ஏறுறது அவ்வளவு எளிமையான விஷயம் இல்லை, எல்லாருமே ஏற முடியாது. ஐந்தாவது எங்கம்மா படிச்சேன்?
அரசு கல்லர் துவக்கப்பள்ளி.
அந்த கல்லூரி ஆசிரியருக்கு ஒரு பாராட்ட தெரியும். அரசு பள்ளியில படிச்சவங்க தான் நாங்கள் இந்த நிலையில இருப்போம். அதுக்கு மிகப்பெரிய உதாரணம். சலீட்மா, நன்றி. இந்த அப்படிங்க எல்லாருடைய மனங்களையும் கொள்ளையடித்து ஐயா வீரஞ்சாமி அவருக்கு ரூபாய் ஐநூறு பரிசு வழங்குறாங்க. ரூபாய் முக்கியம் கிடையாது, கெத்துதே முக்கியம். ஐயா முருகேசன் ஐயாவும் ரூபாய் ஐநூறு பரிசு வழங்குறாங்க. சிறப்பு சிறப்பு. ஒரு நிமிஷம். பணம் முக்கியம் அல்ல எங்களுக்கு, இந்த பணம் முக்கியம் அல்ல. இந்த பணத்தை கொடுத்த சான்றோர்கள் இருக்காங்களே, அவருடைய இதயத்தையும் மனதையும் கொள்ளையடித்த மகளாக பரிசு வழங்குகிறார். வாழ்த்துக்கள். சிறப்பு. இன்னும் திறமையை வளர்த்துக்கிறேன்னா நன்றி.